De gol. Pura de gol.

தன்னடைந்த தீவினை போய் பாவமெல்லாம் ஆலதன் கீழிருந்து வர்க்கின் அறம் பொருள் வீடின்பம் ஆரங்கம் வேதம் தரித்தாரை திருநாகே சரத்துளாரை சேராதார் நன்றியாரே தண்ணி கொண்டு வாங்க சித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி வேறு கொத்தாகி பயனாகி கொல்வோனாகி குறைவாகி நிறைவாகின் குறைவிலாத சத்தாகி சித்தாகின் சதா நிலையாய் எமுயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி கொள்வோனாகி குறைவாகி குறைவினாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி முழு தனிமணியாய் முளைத்த தேவேம் போடுங்க போடுங்க அப்படியா போடுங்க ஐயா பூ எடுத்துங்க அப்படியா பூ எடுத்து போடுங்க பூ எடுத்து போடுங்க எல்லாரும் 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 எடுத்துங்க நட்டப்பாடையும் நட்டபாடையும் சொல்லிட்டு இருக்காங்க இங்க இருக்க நைவலம்னு அந்த பண்ணு இதை இங்கேருந்து கொண்டு போய் அங்கே நட்ட பாஷான்னு மாத்தி பின்னால இங்கே தெரியாம அதை நட்ட பாடையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த நைவலம்ங்கிறதே தெரியாது அதை நாம தான் கொண்டு போகணும் ால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் ஜாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனேன் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் மிகவே பிடிச்சு காட்டுங்க

அடியார்கள் ஞான நான் சொல்லுகின்ற தமிழிலே பாடினால் அரசாள முடியும்னு பாடுறார் சொல்றார் வந்து நன்மை பெறுகாருள் நிறைய வந்த நல்லூரில் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தரும் விருதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தான் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமா வாழ்க தமிழ் வெல்க தமிழ் ஓங்குக தமிழ் அப்படி எல்லாரும் எடுத்துங்க எல்லாரும் எடுத்துங்க எல்லாரும் எடுத்துங்க திருநிதங்கர் சுவாமி அதான் இருக்கு

மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு மாறுவோம் மாற்றுவோம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் என தீரே